மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மூன்றாவது மற்றும் ஃபைனல் சீசனான ஸ்குவிட் கேம் வெப் தொடரின் ரிலீஸ் தேதியை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்கு. ஸ்குவிட் கேம் ஒரு வினோதமான விளையாட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்டு வரும் வலைதள தொடராகும். வித்தியாசமான அனுபவத்தை தேடும் ரசிகர்களுக்கு இந்த தொடர் விருந்தாக அமையும். கொரியன் வெப் தொடரான இதன் இரண்டு பாகங்கள் ஏற்கனவே வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில இதன் மூன்றாவது பாகமும் ஃபைனல் சீசனுமான ஸ்குவிட் கேம் த்ரீ ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஹாலிவுட் ரிப்போர்ட்டரின் கூற்றுப்படி நெட்ஃப்ளிக்ஸின் நெக்ஸ்ட் ஆன் நெட்ஃப்ளிக்ஸ் விளக்க காட்சியின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸ்குவிட் கேம் நெட்ஃப்ளிக்ஸின் மிகவும் பிரபலமான வலைத்தொடராக இருப்பது அனைவரும் அறிஞ்சது தான். இதன் இரண்டாவது சீசன் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று வெளியாச்சு. மேலும் இந்த தொடர் வெளியான ஒரு வாரத்தில் அமெரிக்காவில் நாலு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் நிமிடங்கள் பார்க்கப்பட்டு சாதனையும் செஞ்சிச்சு. ஸ்குவிட் கேம் வெப் தொடரை இந்த ஆண்டுடன் முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய தகவல் வெளியாகியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ் கூற்றுப்படி இந்த கொடிய விளையாட்டை நிறுத்துவதற்கான தனது பணியை ஜி ஹன் லீ ஜங் ஜே தொடர்கிறாரு. இதற்கிடையில் த ஃப்ரண்ட் மேனாக இருக்கக்கூடிய லீ பயுங் ஹன் தனது அடுத்த நகர்வுக்கு தயாராகிறாரு. மீதமுள்ள வீரர்கள் ஒவ்வொரு சுற்றுலையும் மோசமான விளைவுகளை எதிர்கொள்கிறாங்க. இதையே வெளிப்படுத்தும் விதத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் மூன்றாவது சீசனுக்கான புதிய போஸ்டரை இறுதி ஆட்டத்திற்கு தயாராகுங்கள் அப்படின்ற வாசகத்துடன் வெளியிட்டிருக்கு. மூன்றாவது சீசன் மிகவும் தீவிரமான மற்றும் கொடூரமான இறுதிப் போட்டியை குறிப்பதாக உள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உருவாக இருக்கும் இந்த ஸ்குவிட் கேம் தொடரின் நிறைவு பகுதியை ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரசிகர்கள் தமிழிலும் கண்டு ரசிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.